அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு மனிதனுடைய சொல், செயல், உடை, நடை, பாவனைகள் யாவற்றிலும் கவனம் செலுத்துகிற ஒரு மார்க்கம். எல்லாவற்றையும் இறைவனுக்கு பிடித்தமானதாக, நன்மைக்குரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலேயே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்கின் தல்கின். நபி அவர்கள் சொன்னார்கள், நல்லறங்களில் அற்பமான நன்மைகளை கூட நீங்கள் இழிவாக எண்ணிவிட வேண்டாம். அது உங்களுடைய சகோதரனை மலர்ந்த முகத்தோடு சந்திப்பதாக இருந்தாலும் கூட அதையும் அற்பமாக எண்ணி விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார், வகூலு லின்னாசி ஹுஸ்னா. ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 83வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மக்களிடத்தில் அழகிய சொல்ல சொல்லுங்க, கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்வார்களே, அதுபோன்று அழகிய சந்தோஷத்திற்குரிய மனம் மோந்து நல்ல வார்த்தைகளை சொல்கிறத விட்டுட்டு கடின சொல்ல, இழி சொல்ல, மரியாதை குறைவான சொல்ல ஏன் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்க்கும் பொழுது மலர்ந்த முகத்தோடு புன்முறு பூத்தவராக சந்தியுங்கள், அதுவும் நன்மை, இதுவும் இறைவனுடைய திருப்தியை பெற்றுத்தரும். இறைவனிடத்தில் உங்களுக்கு மகத்தான கூலியை இதன் மூலியமாக நீங்கள் அடையலாம் என்பதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு என்ன செய்து சொல்லித் தருகிறது. ஆக அன்பானவர்களே, எப்பொழுதும் யாரை நாம் சந்தித்தாலும் மலர்ந்த முகத்தோடு சந்திப்போம். நபியோருடைய வழிகாட்டுதல், நபியோருடைய குணாதிசயம் இதுவாகத்தான் இருந்தது. அதுபோல நாம் எப்போதும் யாரை சந்தித்தாலும் மலர்ந்த முகத்தோடு சந்திப்போம். அவரிடத்தில் உரையாடும் பொழுது அழகிய சொல்லை கொண்டு நாம் உறவாடுவோம். என அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதுபோல நம்முடைய முகபாவனையின் மூலியமாக அகத்தில் இருக்கக்கூடியதை வெளிப்படுத்துகின்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகள் அமையப்பெற வேண்டும். வல்லரமான அந்த பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தந்தல்வானாக.